பன்னெண்டு நாள்ல நாலு லாக்அப் டெத் இந்த ஒரு குழு மூலமா வெளியே வந்திருக்கு. ஒருவேளை இந்த குழு இவங்க வாய்ஸ் ரைஸ் பண்ணலைன்னா துறை ரீதியான, அதாவது காவல்துறை ரீதியான நடவடிக்கைகள் வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணியிருந்தால், அசால்ட்டா சொல்றாங்க இல்ல ஹார்ட் நின்றுச்சு, ஹார்ட் ப்ராப்ளம்ன்றாங்க. அப்ப ஹார்ட் ப்ராப்ளம் உள்ள நபரை யாரெல்லாம் இந்த பணத்தை அனுபவிச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருமே இடி உடைய ரேடார்ல வருவாங்க.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருப்பது social reformer doctor Sheeba Lourdes அவங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ ரீசெண்டாக வந்து டெட் வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு. எதனால அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது? மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து அதிகமா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெளியே கொண்டு வரதே கிடையாது. எதனால இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது? ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் வெளியே வராம இருக்கு?
இல்லை, இது எனக்கே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, பீப்புள்ஸ் வாய்ஸ் அப்படின்ற ஒரு குழு மூலமாக தான் இந்த விஷயமே வெளியே வருது. அதாவது எப்படின்னாங்க, பன்னெண்டு நாளில் நாலு லாக்அப் டெத், ஒன்று பாளையங்கோட்டை, மதுரை, ஆவடி, இன்னொன்று விழுப்புரம்னு நினைக்கிறேன். பன்னெண்டு நாளில் நாலு லாக்அப் டெத் இந்த ஒரு குழு மூலமாக வெளியே வந்திருக்கு. ஒருவேளை இந்த குழு இவங்க வாய்ஸ் ரைஸ் பண்ணலைன்னா இது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு கூட தெரியல. நானும் நியூஸை புரட்டி புரட்டி சரி யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வரும் என்னன்னு பார்த்தா மெயின் ஸ்ட்ரீம்ல இதை பத்தி பேசவே மாட்டிருக்காங்க. ஏதோ ஒன் ரெண்டு யூடியூப் சேனல்ஸ்ல ஏதோ பேசுறாங்கன்னு நினைக்கிறேன், அப்பவும் முழு தகவல் இல்லை. பட் எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாத்தான்குளம் சம்பவத்துக்கு அப்புறம் காவல்துறை கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கணும்ல. நான் இது எதுக்காக சொல்றேன்னா, ஒருத்தரை அடிக்கிறதுன்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சட்ட விரோதமா தான் கருதப்பட்டாலும், ஒரு சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய அதிகாரிகள் ஒரு அக்யூஸ்டா அடிக்கிறது எல்லாரும் ரொம்ப தவறாகவும் நினைக்க மாட்டோம். காரணம் என்னன்னா, ஏதாவது உண்மை வேணும்னா அதை உண்மையை வர வைக்கிறதுக்கான அவங்களுடைய ட்ரீட்மெண்ட்டாக இருக்கலாம். ஆனால் அது வந்துட்டு சினாரியோ ஓரியன்ட். ஒருவேளை தீவிரவாதிகள் இல்லை வந்துட்டு பெரிய சமூக குற்றங்கள் பண்றவங்க அப்படின்னா பிடிச்சி அடிச்சு துவைக்கிறாங்க, அதெல்லாமே ஓகே. பட் இந்த நாலு லாக்அப் டெத் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏதோ ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் மாதிரியும் தெரியல. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டு நான் வந்துட்டு முதலமைச்சர் ஐயாட்டிருந்து ஏதாவது வரும்னு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி ஐயா ஆட்சியில விக்னேஷ் இறப்புக்கு அப்புறம் ஒரு ஸ்பெஷல் கமிஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க. அதாவது இது ரிலேட்டடாக ஒரு விசாரணை கமிஷன் அப்படின்ட்டு. சரி, அந்த மாதிரி ஏதாவது ஃபார்ம் பண்றாங்களா நமக்கு அப்படின்ட்டு பார்த்தாலும் அது ரிலேட்டடாகவும் எந்த நியூஸும் இல்லை. ஏன்னா முதலமைச்சர் ஐயா ஏதோ கொடைக்கானல்ல போய் உட்காந்துருக்காங்க போல இருக்கு. அவங்க எப்போ வந்து இது என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இதுல ஒரு கேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹார்ட் ப்ராப்ளம், அதனால இறந்தாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மக்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிஞ்சு தெரிவித்தோன்னே இல்லை அதுக்கு முன்னாத்த நாள் சாப்பிட்ட பரோட்டா தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது எனக்கு ஒண்ணு புரியல, முன்னுக்கு முரணா அந்த தகவல்கள் வந்துட்டு காவல்துறை அதிகாரிகள் அரசாங்கத்துக்கே கொடுக்குதா, அதை நம்பி வந்துட்டு பிரஸ் மீட் வந்துட்டு அரசாங்க அதிகாரிகள் கொடுக்குறாங்களா அப்படின்றது தெரியல. ஃபர்ஸ்ட் இது நடக்கலாமா அப்படின்னு கேட்டா நடக்கக்கூடாது அப்படின்றது தான் பார்ப்போம். ஏன்னா முன்னாடி இந்த சாத்தான்குளம் சம்பவம்லாம் வந்துட்டு ஏதோ போராட்டம்லாம் நடத்தி அது ஒரு பெரிய சலசலப்பா ஆகும்போதே துறை ரீதியான, அதாவது காவல்துறை ரீதியான நடவடிக்கைகள் வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணியிருந்தால் ஒருவேளை திரும்ப திரும்பவும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குமான்னு தெரியல. மிஞ்சி மிஞ்சி போனால் இவங்களெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட்ல போடுறாங்க, இல்லை என்கொயரின்ற பேர்ல சஸ்பெண்ட் பண்றாங்க. பட் இமீடியட்டா ஃபர்ஸ்ட் டிஸ்மிஸ் பண்ணணுங்க. இவங்களை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி உள்ள போடணும். இவங்க மேல ஃபார்மலா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அதை தான் ஆக்சுவலி பண்ணணும். அதாவது இவங்கனால ஒருத்தர் இறந்து போறாங்கன்னா அது மர்டர், கரெக்டுங்களா? சட்டத்துல மர்டருக்கான சில தண்டனைகள் இருக்கு. அந்த தண்டனை நியாயப்படி இவங்களுக்கு கிடைக்கணும் இல்ல. அதாவது ஒருத்தன் இன்னொருத்தனை கொன்னுட்டான், நல்ல காரணத்துக்காகவே கொன்னாலுமே அவன் ஒரு சாமானியனா இருக்கிறானா அவனை பிடிச்சி உள்ள போட்டு மர்டர் கேஸை உள்ள போட்டு தண்டனை வாங்கி தரும், கரெக்டா? இவங்க யூனிஃபார்ம் போட்டுட்டு அதையே பண்ணாலும் குற்றம் குற்றம் தானே. இப்போ ஒருத்தர்கிட்ட இருந்து ஏதாவது உண்மை வரணுன்றதுனால கையை வைக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்களுடைய பேக்ரவுண்டை வந்துட்டு காவல்துறை அலசதான் வேணும். இவங்க ஹேபிச்சுவல் ஆஃபண்டரா, இதுக்கு முன்னாடி இவங்க மேலே ஏதாவது கிரைம்ஸ் இருக்கா, இல்லை இவங்க குண்டாஸ்ல உள்ள போயிருக்காங்களா, ரெகுலரா வந்துட்டு இந்த மாதிரி கிரைம் பண்ணக்கூடியவங்களா, இல்ல இவங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கு. ஏன்னா இவங்க அசால்ட்டா சொல்றாங்க இல்ல ஹார்ட் நின்றுச்சு, ஹார்ட் ப்ராப்ளம்ன்றாங்க. அப்ப ஹார்ட் ப்ராப்ளம் உள்ள நபரை மேல எப்படி நீங்க கை வச்சு இந்த அளவுக்கு வந்துட்டு அக்ரஸிவா வைலண்டா நடந்துக்க முடியுது அப்படின்றது ஒண்ணுமே புரியல. இப்போ வந்துட்டு நம்ம இந்த போதைன்ற ஒரு விஷயத்தினால நிறைய நடந்துகிட்டு இருக்கு சமுதாயத்துல. எப்ப என்ன நடக்கும்னு தெரியாத இந்த ஒரு சூழ்நிலையில இப்ப காவல்துறையையும் நம்ப முடியுமான்ற ஒரு பயம் வருது இல்ல. எவ்வளவோ நல்ல நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இருக்கும்போது இந்த மாதிரியான சம்பவங்கள் கேட்கும்போது மனசு ரொம்ப வலிக்குதுங்க. அதாவது பன்னெண்டு நாள்ல நாலு லாக்அப் டெத்தா? அபிஷியலான நியூஸ் வந்துட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை கொண்டு வந்து தானே ஆகணும். ஜனநாயக தர்மமே அதுதானே. ஒரு குற்றம் நடக்குது, ஒரு தவறு நடக்குதுன்னா அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் இல்ல. அந்த சரியான தகவல் ஏன் இன்னும் அது வரமாட்டேங்குது? சரி, ஊடகம் அந்த மாதிரினா கூட நம்ம அரசாங்கம் என்ன பண்றாங்க? இந்நேரம் வந்துட்டு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கமிஷன் ஃபார்ம் பண்ணி இருந்திருக்கணும். அட்லீஸ்ட் இந்த கேஸை இமிடியேட்டா சிபிசிஐடிக்காவது ஃபார்வர்ட் பண்ணா ஏதாவது வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் தடயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இதை பத்தி பேசாம ஒரு ரெண்டு மூணு நாளா ஊடகங்கள் எல்லாம் வந்துட்டு இந்த வண்டியில வந்துட்டு இந்த ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது அது இதுன்ட்டு அதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் அந்த ஆர்டரை பத்தி ஒரு விழிப்புணர்வு கிடைக்கிறது நல்லதுதான். ஆனா அதுவே முதல் ரெண்டு மூணு நாள் ஃபுல்லா புரளியே போச்சுங்க. அதாவது எந்த ஸ்டிக்கருமே ஒட்டக்கூடாது அப்படின்னு அரசாங்கம் சொல்லிட்டாங்க அப்படின்னு ரெண்டு மூணு நாள் ரொம்ப ரொம்ப சலசலப்பாயிட்டு சில பத்திரிகையாளர் சங்கங்கள்லாம் சங்கங்கள்லாம் டிஜிபி ஆஃபீஸ்க்கு போய் மனு கொடுக்குறாங்க இதுக்கு எகென்ஸ்டா. அதுக்கப்புறம் இன்னைக்கு நேற்று நினைக்கிறேன் ஒரு தெளிவை வந்துட்டு கொடுக்குறாங்க அரசாங்கம். இல்லை நாங்கள் வந்துட்டு ஸ்டிக்கரை ஒட்டக்கூடாதுன்னுலாம் நாங்கள் சொல்லலை, அரசாங்கம் கொடுத்த எந்த ஸ்டிக்கரையும் ஒட்டலாம், இதுதான் வந்துட்டு அவங்க சொல்லியிருக்கிறது. ஆனால் முதல் ரெண்டு மூணு நாள் ஏன் இந்த மாதிரி பொருளிகள் வந்துட்டு கிளம்புச்சு, இல்லை கிளப்பப்பட்டுச்சா இந்த லாக்அப் டெத்தை மறைக்கிறதுக்குன்னு நமக்கு தெரியல. ஏன்னா நான் அந்த நியூஸை தேடி ஒவ்வொரு சேனலுக்கும் போகும்போதும் நான் எதிர்பார்த்த நியூஸ் வராமல் முழுக்க முழுக்க இந்த மாதிரி வண்டியில் அந்த ஸ்டிக்கரு அது இது அது ரிலேட்டடான விவாதங்கள் இதை தான் நான் பார்க்க முடியுது. ஒருவேளை இதை டைவர்ட் பண்ணுறதுக்கான எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி தான் இருந்தது. அப்படியே இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற இந்த ஒரு ஆர்டர் வருது அப்படின்னா கூட எனக்கு என்னன்னா, எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது எலெக்ஷன் கமிஷன் ஒருவேளை இந்த ஆர்டரை போட்டிருந்தாங்கன்னா அப்போ ரொம்ப சீரியஸாக இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்களாம் அழகாக மாட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் விட்டுட்டு எலெக்ஷன்லாம் முடிஞ்சிட்டு ஒரு நார்மலான ஒரு சூழ்நிலையில திடீர்னு இவங்க இந்த மாதிரி ஒரு ஆர்டர் கொண்டு வராங்கன்னா அது எதுக்கு அப்படின்றத பார்க்கணும். ஆக்சுவலி ரெண்டு விஷயம் நம்ம ஒத்துக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வண்டியுடைய நம்பர் பிளேட் வந்துட்டு டிஃபெக்ட் பிளேட்டாக இருக்கக்கூடாது. டிஃபெக்ட் பிளேட் இன் the sense அதில் ஸ்டிக்கரை ஒட்ட வச்சு அப்படி இப்படின்னு இருக்கவே கூடாது. நம்பர் பிளேட்டுக்குன்ட்டு ஒரு காமன் ஃபார்மேட் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணியே ஆகணும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டிராஃபிக் சிக்னல்லையும் நிறைய கேமராஸ் வச்சுருக்காங்க. அதை ஆட்டோமேட்டிக் நம்பர் போர்டு டிடெக்ட் பண்ணக்கூடியது. அது அதாவது அந்த அந்த நம்பர் பிளேட்டில் உள்ள நம்பரை வந்துட்டு அதை ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு தனியாக அந்த சம்மன் அனுப்புறது. அதாவது இந்த வண்டி யார் பேரில் இருக்குது, அவங்க மொபைல் நம்பர் என்ன, எவ்வளோ அவங்களுக்கு ஃபைன் போடுறாங்கன்றது அதை அனுப்பக்கூடிய அந்த மெக்கானிசம், அந்த சாஃப்ட்வேரு அந்த சிசிடிவியில் கனெக்ட். அது சிசிடிவி கூட இல்லை, அந்த கேமரா கூட வேறு ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க. அப்போது அந்த போர்டு கரெக்டாக இல்லாமல் ஸ்டிக்கர் அது இதுன்னு வச்சா அந்த கேமரா கரெக்டாக அது டிடெக்ட் ஆகாது அப்படின்றதுனால தான் ஆக்சுவலி இந்த சட்டமே கொண்டு வராங்க. நம்ம அதை எல்லாத்தையுமே அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் முதல் ரெண்டு மூணு நாள் இந்த புரளிகளை யார் அதை கிளப்பி விட்டாங்கன்னு தெரியல. இன்னொன்று வந்து என்னன்னா, சொந்தமாக ஒருத்தர் வண்டி வாங்குறான், நான் என் வண்டிக்கு லோன் கட்டுறேன், ஒருவேளை நான் டாக்டராக இருக்குன்னா நான் டாக்டர் நான் டாக்டர்னு ஸ்டிக்கர் ஒட்ட வைக்கிறதுனால என்ன ஆக போகுது, நான் வக்கீல்னா நான் வக்கீல்னு ஸ்டிக்கர் ஒட்ட வைக்கிறதுனால என்ன ஆக போகுது, நான் ப்ரெஸ்ஸுன்னா ப்ரெஸ்ஸுன்னு ஒட்ட வைக்கிறதுனால என்ன இருக்க போகுது, யார் வேணாலும் அவங்கள வந்துட்டு நிறுத்தி அவங்க வந்துட்டு கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு ப்ரெஸ் கார்டை எடுத்து காட்டுறாங்கன்னா அது உண்மையாகவே ஆர்என்ஐ வெரிஃபைடா இல்லையா அப்படின்ற அளவுக்கு நம்ம காவல்துறை அதிகாரிகளுக்கு நாலேஜ் இருக்கணும். அதுக்குன்னு நிறைய கவர்மெண்ட் டேட்டா பேஸே இருக்குது. ஒரு மேகசின் நேமையோ ஒரு பத்திரிகை நேமையோ நீங்கள் அடிச்சிங்கன்னா அதை வந்துட்டு அந்த டைட்டில் வெரிஃபைடா டைட்டில் ரெஜிஸ்டர்டானு ஃபுல் டீட்டெயில்ஸை காட்டும் காட்டக்கூடிய எல்லா வசதிகளும் நம்ம கவர்மெண்ட் டேட்டா பேஸில் இருக்கும்போது அதை அவங்க பார்க்காம இல்லை இந்த மாதிரி வந்துட்டு அந்த லாயரா அது இதுன்னு இந்த மாதிரி ரீதியாக ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு அது கரெக்டாக ஏன் படலைன்னா, இவங்க சொல்லும் போதே இதுக்கு முன்னாடி சில தப்புகள் நடந்துட்டு இருக்குன்றது ஒத்துக்கிறாங்க. என்ன மாதிரி தப்புகள் அப்படின்னா, சட்ட விரோதமாக செயல் செய்பவர்கள் இந்த மாதிரி ஸ்டிக்கரை ஒட்டிட்டு தப்பிக்கிறாங்க அப்படின்றாங்க. எனக்கு என்ன ஒரு கேள்வினா, அப்ப இதுக்கு முன்னாடி டாக்டர்னு வந்துட்டு ஸ்டிக்கர் போட்டுட்டு வண்டியில போயிட்டு ஒருத்தர் தப்பு பண்ணிட்டு போறாங்கன்னா அப்போ போலீஸ்காரங்க விட்டுருக்காங்களா?
இல்லை வக்கீல் அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் போட்டுட்டு வண்டியில வந்துட்டு ஒருத்தர் வந்து தப்பு பண்ணிட்டு போறாங்கன்னா போலீஸ்காரங்க போய் விட்டுருக்காங்களா? அப்படி விடலாமா? அதுவே வந்துட்டு it's the violation of law, கரெக்டுங்களா? அப்போ தப்பு நடந்திருக்கிறதும் இவங்க ஒத்துக்கிறாங்கன்னு தானே அர்த்தம் இந்த லாவை அதை கொண்டு வந்து. அதனால இதை வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாளாவே இதை பத்தியே நம்ம பேசிட்டு இருக்கும்போது நமக்கு என்னன்னா ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம் என்னன்னா லாக்அப் டெத்தை பத்தி நம்ம பேசுறது, அதை பத்தி விவாதம் நடத்துறது, அதை ஃபாலோ பண்றது, அடுத்து வந்துட்டு என்ன மாதிரியான நடவடிக்கை அரசாங்கம் எடுக்க போகுது, முதலமைச்சர் ஐயா இதுக்கு என்ன வந்துட்டு பத்திரிகை செய்தி கொடுக்க போறாரு, இதை தான் அதிகமாக நான் கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். பட் அது ஸ்டிக்கர் அது இதெல்லாம் பேசியிருக்காங்க. பட் இப்போ அதை பற்றின தெளிவும் நமக்கு கிடைச்சிருச்சு. ஸ்டிக்கரை ஒட்டக்கூடாது அப்படின்றதெல்லாம் அரசாங்கம் சொல்லலை, அதுக்குன்னு சில விதிமுறைகள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்பர் பிளேட் நம்ம கிளியராக வச்சிருக்கணும் அப்படின்றது தான்.
ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தல வந்து கைது செய்யப்பட்டாரு. இப்போ அவரான ரீசன்ட் அப்டேட் வந்து என்ன மேம் போயிட்டு இருக்கு?
என்சிபினால கைது செய்யப்பட்டாரு, திஹார் ஜெயிலு அதெல்லாம் போக அது வந்து முதல் கட்டம். அதாவது இந்த மாதிரி போதைப் பொருளை கடத்துனாங்க அப்படின்றது வழக்கு. அடுத்து ரெண்டாயிரம் கோடி, அதாவது குத்து மதிப்பா ஒரு அமௌண்ட் சொல்றாங்க, இவ்வளவு கோடி போதைப் பொருள் கடத்தியிருக்காங்கன்னு போது அவ்வளவு பணமும் எப்படி பதுக்கப்பட்டது, அதாவது அந்த பணங்கள்லாம் எதுக்காக செலவழிக்கப்பட்டது? இப்ப ஜாஃபர் சாதிக் பேர்லயே ரெண்டாயிரம் கோடி இருக்கா? அந்த மாதிரியான எந்த ஒரு ஃபேக்சுவல் ரெக்கார்ட்ஸும் கிடையாது, யாருமே தன்னுடைய பேர்ல வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ வந்த பணத்தை எதுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இடி உள்ள வந்திருக்கு. அப்ப இடியுடைய விசாரணையில என்னென்ன தெரிய வரும் அப்படின்னா, அவருக்கு கிடைச்ச அந்த பணத்தை எதுல போட்டிருக்காரு, ஒருவேளை ரியல் எஸ்டேட்ல போட்டிருக்காரா, இல்ல சிஎம் கேர் ஃபண்டுக்கு ஏதாவது பணம் கொடுத்துருக்காரா, இல்ல படம் எடுக்கிறதுக்கு அதுக்கு ஏதாவது வந்துட்டு செலவு பண்ணியிருக்காரா, அவ்வளவு ப்ராடான ஃபண்டு, இல்ல வேற ஏதாவது டெரரிஸ்ட் அசோசியேஷனுக்கு ஃபண்ட் பண்ணியிருக்காரா, இல்ல என்ஜிஓக்கு கொடுத்துருக்காரான்ற ஒரு லிஸ்ட் எடுப்பாங்கங்க. யார் யாரெல்லாம் இந்த பணத்தை அனுபவிச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருமே இடி உடைய ரேடார்ல வருவாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்துக்குமே சமன் போகும், இன்க்ளூடிங் அந்த அமீர்லாமே உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி இவருடைய ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் எடுத்தவர். ஓப்பனாகவே வந்துட்டு அவர் இந்த ப்ரெஸ் மீட்ல சொல்லிட்டாங்க என்சிபி அதிகாரிகள், இந்த மங்கைன்ற படம் வந்துட்டு இந்த பணத்துல தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்துட்டு இந்த பணத்தினால இவர் பணம் கொடுத்து அது வந்துட்டு உபயோகப்பட்டுச்சோ அவங்க எல்லாத்துக்குமே சமன் போகும், அவங்க எல்லாமே இன்ட்ராகேஷனுக்கு வருவாங்க. இது வந்துட்டு சென்ட்ரல்ல இது பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்ன்றதுனால இது நிச்சயமா ரொம்ப சீரியஸா பார்ப்பாங்க. அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆயிட்டு தான் இருக்கு. பெரிய அரசியல் தலைகள்லாம் இதுல உருள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பணத்தை அவ்வளவு பல்கான பணத்தை வந்துட்டு நான் அரசியல்வாதிகள் இல்லாமையோ அதிகாரிகள் இல்லாமையோ பதுக்க முடியாதுங்க. பல தலைகள் நிச்சயமா வரும். இதெல்லாம் வந்துட்டு யாருமே ஏன் தப்பிக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த வழக்கை ரொம்ப சீரியஸா சென்ட்ரல் எடுத்து மூவ் பண்ணியே ஆகணும். ஏன்னா இந்த வழக்கை இன்டர்நேஷ்னலி மற்ற நாடுகள் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்குது, என்ன பண்றாங்க, இந்தியா என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்குது அப்படின்றது. எனக்கு தெரிஞ்ச சும்மா அந்த சாராய துறை மோசடி வழக்குலயே வந்துட்டு சிஎம் தூக்கியே உள்ள போட்டாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலே தூக்கி உள்ள போட்டாங்க விடிய காத்தால. அப்படி இருக்கும்போது இவங்க கொஞ்சம் நல்லா நேர்மையா விசாரிக்கிறாங்கன்னு நினைக்கிறோம். ஆனா கொஞ்சம் எல்லாம் டைம் எடுத்துக்குதுங்க. ஒவ்வொன்றா வர வர எனக்கு தெரிஞ்ச முக்கியமான தலைகள்லாம், அரசியல் தலைகள்லாம் ஒவ்வொன்றுக்கும் அப்படியே சமன் வந்து வந்து ஏதாவது போகும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நம்மளே யோசிச்சு பாருங்களேன், ஒரு சாமானியனா யோசிச்சு பாருங்க, அவ்வளவு பணம் அவ்வளவு பணம் வந்துட்டு புழக்கத்துல இருந்திருக்கு, யாருக்கோ கொடுத்துருக்காங்க, நிறைய பேத்துக்கு கொடுத்துருக்காங்க, அவங்க வந்துட்டு அதை உபயோகப்படுத்தியிருக்காங்க. அவங்க யாரா இருப்பாங்க? உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு சாமானியனா இருப் இருப்பாங்களா? நிச்சயமா இல்லை. ஒரு ஒரு அந்தஸ்து படிச்சவங்க இல்லை ஒரு அதிகார லெவல்ல இருக்கிறவங்களா தான் நிச்சயமா அவங்க இருப்பாங்க. அவங்க எல்லா பேரும் வெளியே வந்துருங்க. எனக்கு தெரிஞ்ச உதயநிதி அவங்களுக்கு கூட சமன் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கிருத்திகா அம்மா அவங்களுடைய படத்தை கூட இவங்க ப்ரொடியூஸ் பண்றதா இருந்தது, ஏதாவது பணம் கொடுத்தாரா என்ன, அப்படி கொடுத்திருந்தாலும் அதுவும் ரேடாருக்குள்ள வரும். ஆனா இந்த கேஸை நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ண வேண்டியது. இப்போதைக்கு இடி வந்துட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமா யார் யாருக்கெல்லாம் அந்த பணம் போச்சு என்ன, அவங்க எல்லாத்துக்குமே சமன் போகும் போகும்போது நமக்கு இன்னும் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும்.
சினிமா துறையிலும் சரி, அரசியலும் சரி, யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த ஒரு சமன் போக போகுது, யார் யாரெல்லாம் கைது செய்யப்படுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க கேட்குற கேள்வியை பார்த்தா ஏதோ அந்த நெட்வொர்க்ல அந்த கூட்டத்தோட கூட்டமா நானும் இருந்து ஆஹ் இவங்க இவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்த மாதிரியோ யார் யாருக்கெல்லாம் சமன் போக போகுதுன்ற மாதிரி கேட்குறீங்க. நானும் வந்துட்டு மற்ற நியூஸை வச்சுட்டு தாங்க பேசிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி ஆமீருக்கு சமன் போச்சு. நிச்சயமா இவங்க ஃபண்டை ஹேண்டில் பண்ணா ஆடிட்டர்ஸ் ஆடிட்டர் லெவலில் உள்ளவங்களுக்கெல்லாம் போக தான் செய்யும். இந்த அமீர் கூடவே பன்னெண்டு பேருக்கும் சமன் போச்சு, உங்களுக்கு தெரியுமில்ல. அந்த பன்னெண்டு பேர் பேரு நமக்கு என்ன தெரியலன்னா, நமக்கு வந்துட்டு எதை பத்தி நம்ம பேசுவோம் அப்படின்னா பிரபலங்கள். இப்போ அமீர் வந்துட்டு ஒரு டைரக்டர்ன்றதுனால ஒரு பிரபலமா இருக்காங்க. மீதி பன்னெண்டு பேர் ஏதாவது தொழிலதிபரா இருப்பாங்க, அவங்க பேர் தெரியாதவங்களா இருப்பாங்க, அதை பத்தி நம்ம பேசாம இருக்கோம். இப்போ நம்ம உதயநிதியை பத்தி பேசுறோம்னா துணை முதலமைச்சர், சிற்றரசை பத்தி பேசுறோம்னா உதயநிதியுடைய பிஏ அவங்க வந்துட்டு ஜாஃபர் சாதிக்கு க்ளோஸா இருந்தாங்கன்னு நம்ம எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா நமக்கு தெரியாத பிரபலங்கள் ஆனா தொழிலதிபரிகளா இருக்கலாம், இல்ல அதிகாரிகளா இருக்கலாம், அவங்க எல்லாருமே இன்வால்வ்டா தான் இருக்கும். இது வந்துட்டு மாநில லெவல்ல மட்டும் நடக்கலங்க. இது எக்ஸ்போர்ட் பண்றாங்க அப்படின்னாலே கஸ்டம்ஸ் இன்வால்வ்டா இருக்கும். சென்ட்ரல்லையும் நிறைய நெட்ஒர்க்ஸ்க்கு வந்துட்டு ஒரு சாதகமா இருந்தாதான் ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கே எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். உங்களுக்கு புரியுதுங்களா? இது வந்துட்டு ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் ட்ரக் மாஃபியா அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்ச சினிமா துறையில இவருடைய பணம் வாங்கி யார் யாரெல்லாம் படம் டைரக்ட் பண்ணாங்களோ இல்லை ப்ரொடியூஸ் பண்ணாங்களோ இல்லை ஆதாயம் அடைஞ்சாங்களோ எல்லாத்துக்கும் நோட்டீஸ் போகும். நமக்கு தெரிஞ்ச பேர் அமீர், தெரியாத பேர் எவ்வளவுன்னு நமக்கு தெரியாது. நமக்கு அந்த ஏதாவது ப்ரெஸ் மீட்ல வச்சு ஏதாவது சொன்னாதான் நமக்கு தெரியும். அரசியல்வாதிகள் நிச்சயமாக பல தலைகள் போகும்.
மேம், இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்கள் எங்களிடம் சொன்னீங்க. அதே மாதிரி லாக்டவுன் டெத் பற்றியும், இன்னொன்று வந்து வண்டியில வந்து எதனால அதிகாரப்பூர்வமான ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டக்கூடாது, யாரெல்லாம் ஒட்டணும் அப்படின்றது பற்றியும், போதைப் பொருள் கடத்தல் பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து எங்களிடம் சொன்னீங்க. ரொம்ப நன்றி ma'am.
Thank you.